ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே சுவாரஸ்யமான சொல் விளையாட்டு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு சொல் கொடுத்துருவேன். அந்த சொல்ல சில எழுத்துக்கள் மட்டும் விடுபட்டு இருக்கும். அந்த விடுபட்டு இருக்கிற எழுத்துக்களெல்லாம் கண்டுபிடிக்க உங்களுக்கு பத்து வினாடிகள் கொடுக்கப்படும். இதுதான் சொல் விளையாட்டு அப்படின்றது. இதே மாதிரி இன்னும் நிறைய புதுமையான சொல் விளையாட்டுக்கள், பழமொழிகள் இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு கொடுத்துருங்க. முதல் சொல், இதில் இரண்டு எழுத்துக்கள் விடுபட்டிருக்கு. அதை கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இதோ. அந்த சொல் சட்டை. அடுத்த சொல் பார்த்துடலாமா? இதில் இரண்டு எழுத்துக்கள் விடுபட்டு இருக்கு. அதை சரியாக கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இதோ. அந்த சொல் ஊறுகாய். அடுத்த சொல், இதுலேயும் இரண்டு எழுத்துக்கள் விடுபட்டு இருக்கு. அதை சரியாக கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இதோ. அந்த சொல் கண்ணாடி. அடுத்த சொல், இதில் இரண்டு எழுத்துக்கள் விடுபட்டு இருக்கு. அதை சரியாக கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இதோ. அந்த சொல் நாக்கு. அடுத்த சொல், இதில் ஒரே ஒரு எழுத்து மட்டும் விடுபட்டிருக்கு. அதை சரியாக கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இதோ. அந்த சொல் மாதுளை. அடுத்த சொல், இதில் இரண்டு எழுத்துக்கள் விடுபட்டு இருக்கு. அதை சரியாக கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இதோ. அந்த சொல் தாலாட்டு. அடுத்த சொல் பார்த்துடலாமா? இதில் மூன்று எழுத்துக்கள் விடுபட்டிருக்கு. அதை சரியாக கண்டுபிடிக்க உங்களுக்கான பத்து வினாடிகள் இதோ. அந்த சொல் சூதாட்டம். அடுத்த சொல் பார்க்கலாமா? இதில் மூன்று எழுத்துக்கள் விடுபட்டு இருக்கு. அது சரியாக கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இதோ. அந்த சொல் மின் விசிறி. அடுத்த சொல், இதில் ஒரே ஒரு எழுத்து மட்டும் விடுபட்டிருக்கு. அதை சரியாக கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இதோ.
அந்த சொல் யானை. அடுத்த சொல் பார்க்கலாமா? இதில் இரண்டு எழுத்துக்கள் விடுபட்டு இருக்கு. அதை சரியாக கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் இதோ. அந்த சொல் மேகம். இன்றைக்கி நம்ம ரொம்பவே சுவாரஸ்யமான சொல் விளையாட்டு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் அவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய சுவாரஸ்யமான புதுமையான விளையாட்டுகள் எல்லாமே நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்க போகுது. அதெல்லாம் நீங்கள் தவறாமல் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு கொடுத்துருங்க. யாரெல்லாம் விடையை சரியாக அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.